ஆறு நாள் விரதம் இருந்து மாலை கழுத்தில் மாலை போட்டுண்டு முருகனுக்கு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிட்டு கந்தகுரு கவசம் இதை தினந்தோறும் பாராயணம் பண்ண பண்ணால் முருகன் வந்து கட்டாயம் காட்சி கொடுப்பார். பால் காவடி வந்து இந்த கோயிலில் ரொம்ப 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 சிறப்பு. புஷ்ப காவடி அதை விட சிறப்பு. மச்ச காவடி நிறைய காவடிகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம கோயில் வந்து பால் காவடி, புஷ்ப காவடி இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக வெகு விமர்சையாக நடக்கும். காவடி எடுக்கிறதுனால அவருக்கு ரொம்ப உகந்தது. அவர் நம்மளோட வேண்டுதலை உடனே ஏற்றுடுவார். ஒரு பெரியவருக்கு உடம்பு முடியாமல் இருந்தார். நான் உனக்கு காவடி எடுத்து வந்து பிரார்த்தனையை செலுத்துவேன்னு வேண்டின்றது. இப்போ பார்த்தேன்னா அவர் நல்லா ஆரோக்கியமாக நல்லா இருக்கார். எண்பத்தி மூணு வயசு ஆச்சு. இன்னமும் இந்த தைப்பூசத்துக்கும் காவடிக்கு சொல்லியிருக்கார். எனக்கு தெரிஞ்சு முதல்ல கல்யாணம் ஆகலைன்னு வருவா. கல்யாணம் ஆகலைன்னு அவளுக்கு உடனே ஆறு வாரத்துக்குள்ளேயே நடத்தி கொடுத்துட்டாரு கல்யாண பாக்கியத்தை. குழந்தை பாக்கியம் வேணும்ட்டு வா, அடுத்தது உடனே குழந்தை பாக்கியம். எனக்கே வைத்தியம் பண்ணது அவர் தான். ரெண்டு முறை ஆக்சிடென்ட் ஆகிடுத்து, ரொம்ப முடியாமல் எடுத்து எல்லாம் இது. ஆனால் இவர் தான் என்னை காப்பாற்றிருக்கார். நான் தான் சொல்லுவேன், இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா அவனோட வேண்டுதலால் தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வரளி மலரால் செவ்வரளி பூவால் வணங்கி அவர் சாத்தி வேண்டின்றோன்னா நினச்சது நினச்சபடி உடனே நடத்தி தராரு.
இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தான் இருக்கோம். முருகரோட சிறப்பை பற்றியும் தைப்பூச விரதம் எப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம லட்சுமி நாராயணன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த கோயிலோட வரலாறு பற்றியும் முருகருக்கு ஏன் திருச்செந்தூர் முருகர் அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சுன்னு அதை சொல்லுங்க.
திருச்செந்தூரில் எப்படி முருகன் கொடி கொண்டு இருக்காரு கோயில், அதே போல் இங்கே வந்து திருச்செந்தூர் அப்படின்னு ஏன் வந்ததுன்னா, திருச்செந்தூரில் போய் அங்கேருந்து அந்த தீர்த்தம் அந்த மணல்லாம் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சு இது பண்ணான். சுவாமி படத்தை வச்சு அந்த பிரதிஷ்டை பண்ணி இது பண்ணான். வாரியார் சுவாமிகள் அந்த இப்போ சரவணபவன் மூலமாக தான் வச்சு நம்ம இது பண்ணோம். அந்த திருச்செந்தூருங்கிறது வந்து திருச்செந்தூரில் கடலால் சூழப்பட்டிருக்கு. நம்ம இங்கே மக்கள் கடலால் நம்ம கோயில் கொண்டு இருக்காரு முருகன். திருச்செந்தூரில் என்னென்ன பூஜைகள்லாம் நடக்கிறதோ அதே தான் இங்கேயும். நம்ம சென்னையில் திருச்செந்தூர்னு எடுத்தோம்னா இந்த ஒரு கோயில் தான் திருச்செந்தூர் முருகன். சென்னையில் இந்த ஒரு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி தான். இவர் எல்லாருக்கும் நல்ல விதமாக அருள்பாலிச்சுருக்காரு. நம்ம உள்ள எந்த ஆகும்போது என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நடத்தி கொடுத்துருவார். நம்ம வெளியிலே சொல்ல வேண்டாம். நான் இந்த இடத்துல இப்போ நின்றுட்டு இருக்கேன்னா அவர் தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி. முப்பது வருஷமாக நான் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில். பேர் லக்ஷ்மி நாராயணன். இங்கே வேலை பார்க்கறதுன்னா அவனோட திருவருளால தான் நான் நின்றுட்டு இருக்கிறது, அவனோட அனுகிரகம் தான். எல்லாருக்கும் அருள்பாலிச்சுருக்கேன்.
தைப்பூசம் அன்னைக்கு இந்த கோயிலில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்கும் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம கோயிலில் வந்து தைப்பூசம் வெகு விமர்சையாக கொண்டாடுவோம். பால் குடம் நம்ம நாகாத்தம்மா கோயிலேருந்து பால் குடம் எடுத்துன்னு வருவாள். எல்லாம் ஒரு ஆயிரம் பேர்த்து மேலே பால் குடம் எடுத்துன்னு வருவாள். பால் காவடி பால் காவடியும் அங்கேருந்து எடுத்துன்னு வருவாள். சுவாமி புறப்பாடு, ஈவினிங் வந்து அன்னதானம், இதெல்லாம் ரொம்ப விமர்சையாக பண்ணுவோம். தைப்பூசம்னாலே நம்ம கோயிலில் பிரம்மாண்டம். நம் நம்ம கோயிலில் திருச்செந்தூர் மையம் கந்த சஷ்டிக்கு சூரசம்ஹாரம் ஆறு நாள் திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். சூரசம்ஹாரம், திருக்கல்யாண உற்சவம் எல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். விசாகத்துக்கு பதினோரு நாள் திருவிழா, பத்து நாள் உற்சவம், அடுத்த நாள் திருக்கல்யாணம், பதினோரு நாள் விழா நடக்கும். பங்குனி உத்தரம், பங்குனி உத்தரத்துக்கும் பால் குடம், பால் காவடி எல்லாம் வெகு விமர்சையாக நடக்கும். இந்த தைப்பூசத்துக்கு முருகனை வந்து எல்லாரும் சேவிச்சுக்கோங்க. அவங்களெல்லாம் கூப்பிடுறாரு. அவர் நம்ம அவரை நினைக்கிறோம், அவர் நம்மளை நினச்சிட்டாரு. நினச்சிட்டோன்னா அவசியம் நம்ம எல்லாம் கோயிலுக்கு வந்துடுவோம். அவனோட அருளை நமக்கு எல்லாருக்கும் தேவை.
தைப்பூச விரதம் எப்படி கடைபிடிக்கலாம்னு அதை பற்றி சொல்லுங்க.
தைப்பூசம் விரதம் அப்படிங்கிறது வந்து சில பேர் இருபத்தோரு நாளைக்கு இருப்பாள், சில பேர் வந்து ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் இருப்பாள். இந்த நாற்பத்தி எட்டு நாள் அப்படிங்கிறது வந்து இருபத்தேழு நட்சத்திரம், அது இருபத்தேழு, பன்னெண்டு ராசி, முப்பத்தொம்போது, நவகிரகம் ஒம்பது. ஆக அந்த நாற்பத்தி எட்டு நாளை கடைபிடிச்சு அவள் விரதம் இருப்பாள். எனக்கு தெரிஞ்சு ஆறு நாள் விரதம் இருக்கா முருகனுக்கு. மாலை போட்டுண்டு மாலை போட்டுண்டு உப்பு புளிப்பு காரம் எதுவுமே சேர்த்திக்காம எப்படி கந்த சஷ்டியில் இருக்கோமோ அதே போலயே ஆறு நாள் விரதம் இருந்து மாலை கழுத்தில் மாலையை போட்டுண்டு முருகனுக்கு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிட்டு, கந்தகுரு கவசம் இதை தினந்தோறும் பாராயணம் பண்ண பண்ணால் முருகன் வந்து கட்டாயம் காட்சி கொடுப்பாரு. ஒரு வேளை மட்டும் சாப்பாடு, ஒரு வேளை மட்டும் சாப்பாடு. காத்தால எதுவும் வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்த்துக்கிட்டாரு. இலையை போட்டு ஒரு வேளை சாப்பாடு. காத்தால கோயிலுக்கு வந்து பால் பழம், நைட்டும் அத்தஜாமம் பூஜை முடிஞ்சோடனே பால், இதை சாப்பிட்டு பூஜை பண்ணலாம். கட்டாயம் தைப்பூசத்துக்கு வேண்டியது பகவான் நல்லபடியாக அருள்பாலிக்கிறார். இங்கே வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகுது. எனக்கே இங்கே தான் கல்யாணம் ஆச்சு. நம்ம முருகன் சன்னிதானத்தில் தான் நடந்தது. அடுத்த வருஷமே முருகன் வந்தான், செந்தில் ஆண்டவர் சாமி வந்தார். குழந்தை பாக்கியம் வேண்டிய வாழ்க்கை உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா இந்த ஆறு நாள் விரதம், இப்போ சொன்னேன்னு இந்த ஆறு நாள் விரதமும் தொடர்ந்து சஷ்டிக்கு விரதம் இருந்தாங்க கட்டாயம் முருகனோட அனுகிரகம். இங்கே எவ்வளோ பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்கிட்ட வந்து சொல்லுவாள், அவன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கியிருப்பான், நைன்டி டூ மார்க் வாங்கியிருப்பான், கோல்டு மெடல்லாம். எல்லாம் அவனோட திருவருள் தான், முருகனோட திருவருள்னால தான். இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு நாளாவது அட்லீஸ்ட் விரதம் இருக்கணும். காத்தாலேருந்து எதுவுமே சாப்பிடாம முருகனோட பால் பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு சாயச்சு அதுக்கப்புறமா ஆற்றுக்கு போயிட்டு ஒரு பலகாரம் எதாவது பண்ணி சாப்பிட்டு தைப்பூச விரதத்தை விட்டுடலாம். நான் தேனு தினமாக தான் சாப்பிடுவேன்.
தைப்பூசம்னாலே முருகனுக்கு காவடி ரொம்ப உகந்தது. அதை பற்றியும் அதோட சிறப்பை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
முருகனுக்கு வந்து பால் காவடி, புஷ்ப காவடி, இது ரெண்டும் நம்ம கோயிலில் வந்து பகவான் வேண்டிட்டு நிறைய சேவாத்திங்க வருஷம் வருஷம் எடுத்துகிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது வருஷமாக பெரியவர் எடுத்துகிட்டு இருக்கார். ரெண்டு இதுலேயும் புஷ்பத்தை போட்டு அவரோட வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்கான் நம்ம முருகன் வேண்டுதலெல்லாம். ஆக பால் காவடி வந்து இந்த கோயிலில் ரொம்ப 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 சிறப்பு. புஷ்ப காவடி அதை விட சிறப்பு. மச்ச காவடி நிறைய காவடிகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம கோயில் வந்து பால் காவடி, புஷ்ப காவடி இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக வெகு விமர்சையாக நடக்கும். காவடி எடுக்கிறதுனால அவருக்கு ரொம்ப உகந்தது. அவர் நம்மளோட வேண்டுதலை உடனே ஏற்றுடுவார். நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ, எதுக்கு இதை சொல்லேன்னா, ஒரு பெரியவருக்கு உடம்பு முடியாமல் இருந்தது. நான் உனக்கு காவடி எடுத்து வந்து பிரார்த்தனையை செலுத்துறேன்னு வேண்டின்றது. இப்போ பார்த்தேன்னா அவர் நல்லா ஆரோக்கியமாக நல்லா இருக்கார். எண்பத்தி மூணு வயசு ஆச்சு. இன்னமும் இந்த தைப்பூசத்துக்கும் காவடிக்கு சொல்லியிருக்கார். பால் காவடி எடுத்துன்னு வந்து முருகனை வலம் வந்து காணிக்கை செலுத்துவார். ஆக நம்ம கோயிலில் பால் காவடி, பால் குடம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். இந்த கோயிலில் ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக எல்லாமே வெகு விமர்சையாக நல்லா நடக்குது. சேவார்த்தி என்ன நினைக்கிறாளோ அது உடனுக்குடனே செய்து கொடுத்துட்டாரு. அங்கே உள்ளே வரும்போதே அவள் என்ன நினைக்கிறாளோ, சமீபத்தில் ஒரு குழந்தைக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது. கோமா ஸ்டேஜில் இருக்கா. அந்த பொண்ணுக்கு வாயில் தீர்த்தம் கூட போகல. இங்கே வந்து சாமி முருகன்கிட்ட தான் வந்து பண்ணான். அவன் காலடிக்கு வந்துட்டு, இப்படி தான் சொன்னேன், அவன் காலடிக்கு வந்துட்டு திருச்செந்தூர் முருகன் கைவிட மாட்டான்ட்டு விபூதியை கொண்டு வந்து நெத்தியில் இட்டேன். ஒரு தீர்த்தம் ஸ்பூனால் அப்படியே வாயில் விட்டேன். முதல்ல தீர்த்தமே இறங்கல வாயில். அப்போ ஓம் சரவணபவ ஆதரவு சொல்லி தீர்த்தத்தை விட்டோம். அவருக்கு அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்த காவடியும் உண்டு. இந்த பஞ்சாமிர்தத்தையும் வந்து விட்டேன். நேற்றுக்கு பாருங்க, நான் பூஜை முடிச்சுட்டு இங்கே வரேன். அவள் அம்மா ஃபோன் பண்ணி, குழந்தை இன்னைக்கு அவளே உட்காந்து சாப்பிட. அப்போ அவளோட மகிமை என்ன சொல்லுது?
எந்த கிழமையில வந்து முருகரை வழிபட்டா ரொம்ப சிறப்பு?
நம்ம முருகன் கோயிலில் எல்லா நாளுமே எல்லாமே விசேஷம்தான். அவனுக்கு எல்லா நாளுமே திருநாள் நல்ல நாள் தான். ஆனால் செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வரளி மலரால் செவ்வரளி பூவால் வணங்கி அவர் சாத்தி வேண்டின்றோன்னா நினச்சது நினச்சபடி உடனே நடத்தி தருவார். வியாழக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகனுக்கு உகந்தது. அன்னைக்கு மஞ்சளால் மஞ்சளால் சாத்தி அலங்காரம் பண்ணா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே ரொம்ப விசேஷம் செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமை முருகனோட உகந்த நாள், ரொம்ப விசேஷமாக இருக்கும். மற்றபடி கந்த சஷ்டி, கிருத்திகை, விசாகம், உத்தரம், பூசம் அதெல்லாம் அவருக்கு விசேஷம். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமைங்கிறது வந்து அது செவ்வாய் மலரால் அவனுக்கு சாத்தும் போது மனசு குளிர்ந்துருவார். பச்சை புஷ்பம் சாத்தும் போது இன்னும் விசேஷம், வேண்டியது நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். செவ்வாய் மலரால் சாத்தணும், ரொம்ப விசேஷம்.
இந்த கோயில்ல என்னென்ன வேண்டுதல்லாம் வச்சது நல்லதையா?
இந்த கோயிலில் வேண்டுதல்னு எடுத்துட்டா எல்லா வேண்டுதலையுமே முருகன் நடத்தி கொடுக்காரு. எனக்கு தெரிஞ்சு முதல்ல கல்யாணம் ஆகலைன்னு வருவா. கல்யாணம் ஆகலைன்னு அவளுக்கு உடனே ஆறு வாரத்துக்குள்ளேயே நடத்தி கொடுத்துட்டாரு கல்யாண பாக்கியத்தை. குழந்தை பாக்கியம் வேணும்ட்டு வா அடுத்தது உடனே குழந்தை பாக்கியம், குழந்தை நன்னா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், உடனே அவ நடத்தி கொடுத்துட்டாரு. உடம்பு முடியாமல் வருவா, அதான் சொன்னேனே, உடனே நோய்வாய்ப்பட்டு இவர் தான் வைத்தியநாத கடவுள், உடனே வைத்தியம் பண்ணிடுவார். மறுநாளே எனக்கே வைத்தியம் பண்ணது அவர் தான். ரெண்டு முறை ஆக்சிடென்ட் எடுத்து ரொம்ப முடியாமல் எடுத்து எல்லாம் இது. ஆனால் இவர் தான் என்னை காப்பாற்றிருக்காரு. நான் தான் சொல்லுவேன், இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா அவனோட வேண்டுதலால் தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். வேண்டிக்கக்கூடிய வேண்டுதல் எல்லாமே உடனுக்குடனே நடத்தி தராரு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு பெரிய அதிகாரி, நான் ஒரு பேரை சொல்ல விரும்பலை, அவர் விழுப்புரத்தில் ஒரு பெரிய காலேஜில் அதிகாரியாக இருக்கார். அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஏதோ சில விஷயத்தில் இது பண்ணிட்டார். மெமோ கொடுத்துட்டா.
இங்கே வந்து இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி சுவாமி இங்கே என்ன பண்ணணும் சொல்லுங்கன்னா உங்களோட வேண்டுதலை முருகங்கிட்ட ஏழு வாரம் சொல்லுங்க. ஆறு வாரத்துக்கு நடத்தி கொடுத்தாரு. ஏழு வாரம் வேண்டிக்கோங்க. தொடர்ந்து இப்போது சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வெள்ளி சாத்துங்க, வியாழக்கிழமை அந்த பார்த்துட்டு போங்கன்னு தொடர்ந்து வந்தார். ஆறு வாரத்திலே எல்லாம் சக்ஸஸ் ஆகிடுது. திரும்ப அங்கேயே உத்தியோகம் கிடச்சிடுது, கவர்மெண்ட் உத்தியோகம், சேமமாக இருக்கார். ஆக இங்கே என்ன வேண்டுதல் வச்சாலும் உடனுக்குடனே நடத்தி கொடுக்கக்கூடிய கண்கண்ட தெய்வம் கலியுக வரதன் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி.
இதே மாதிரி நிறைய வேண்டுதல் வச்சு யாருக்காச்சும் நல்லது நடந்திருக்கா?
வேண்டுதல் வச்சு நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதே தெருவில் சதீஷ்குமார் சிந்தியான்னு பதிமூணு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தான். அவள் தினம் வந்து அவள் மாமியார் அழுவா, எங்கள் நாட்டு பொண்ணு குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு. நான் சொல்லுவேன், சிந்தியாட்ட வந்து தினம் சஷ்டி கவசம் படிக்க சொல்லுங்க, இங்கேயே இருக்குது சஷ்டி கவசம், தினம் ஒரு ஆறு நாளைக்கு இப்போ விரதம் இருக்க சொல்லுங்க, பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இருக்க சொல்லுங்க, கண்டிப்பாக முருகன் பையனோ பொண்ணோ கொடுப்பான்னு. இப்படி தான் சொன்னேன். ரெண்டு குழந்தையும் கொடுத்துட்டார். ஒருத்தருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது. விசாகத்தன்னைக்கு எங்கள் அர்ச்சனை நடந்துகிட்டே இருக்குது, லட்ச அர்ச்சனை நடந்துகிட்டே இருக்குது வைகாசி விசாகத்து. நாராயண மாமா, எங்காத்து மாமி கோமதி மாமிக்கு ரொம்ப உடம்பு முடியல, நீங்கள் எதாவது விபூதி எதாவது கொடுங்களேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்றைக்கி லட்சார்ச்சனை நடக்கிறது இல்லை, மாமி எங்கள் பைபாஸ் பண்ணிட்டு இருக்காரா ராமச்சந்திரன் ஹாஸ்பிட்டலில், நான் உடனே போகணுன்னாரு. அங்கே முருகன் கிட்டக்க இருப்பான், அங்கே முருகன் கிட்டக்க இருக்கான், நீங்கள் இங்கேருந்து அர்ச்சனை முடிச்சுட்டு தான் போகணுன்னு அப்படியே துடிக்க இங்கே அவர் அந்த மாமி பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணி பிரசாதத்தை கொண்டு போய் அங்கே நெத்தியில் இட்டார். அந்த மாமிக்கு எல்லாம் நல்லா சக்ஸஸ் ஆகி இப்போ நன்னாவும் இருக்கா, கோயிலுக்கே தினம் வந்துட்டு இருக்கா கோமதி மாமி. இதை விட வேற என்ன வேணும்?
ரொம்ப அழகா சொன்னீங்க முருகரோட சிறப்பை பத்தியும் தைப்பூச விரதம் எப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிம்மா.